Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே இருபத்தி ஆறாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளும் இன்று பணி நாளாக செயல்படும் என்று தமிழக அரசு தற்போது அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழக பள்ளிகளில் மாற்றுத்திறன் மாணவர்களின் பயிற்றுவிக்க தொகுப்பூதிய முறையில் சிறப்பு ஆசிரியர் மற்றும் தசை பயிற்சியாளர்களுக்கு மதிப்பூதியம் பதினாலாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் வரை உயர்த்தி தமிழக அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தை தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி தற்போது அதன் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. TamilNadu அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு வெப்பம் வாட்டி வதைக்க தொடங்கும் என்று TamilNadu வெதர்மேன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று தொடங்கிய நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் டோனி ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று மேலும் நான்கு நாட்கள் மலர் கண்காட்சி நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பதாம் தேதி வரை இந்த மலர் கண்காட்சி இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பள்ளிகள் திறக்க தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் அதிகாரிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மூன்று மாதங்களுக்கு பின்னர் தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் வழக்கமான இடத்தில் டிக்கெட் வழங்கும் மையங்கள் திறக்கப்பட்டு செயல்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற்று முடிந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர், காங்கிரசின் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் அவர்களது வாக்கை அளித்தனர். தமிழகத்தில் மருத்துவ கடைநிலை ஊழியர்களுக்கு மூணு ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது குறித்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மே முப்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறளை பெரிதும் போற்றுபவர் என ஆர் என் ரவி புகழாரம். கோடை விடுமுறைக்கு பின்னர் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வழங்க நாலு கோடி பாடப்புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் பேருந்துக்கு அனைத்து நாட்களிலும் முன்பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூர், குமிளி, திருப்பதி, நாகர்கோவில், திருநெல்வேலி உள்ளிட்ட ஊர்களுக்கும் முன்பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மற்றும் நாகை இடையே தரமற்ற முறையில் சாலைகள் அமைக்கப்படுவதாக புகார் எழுந்து வந்த நிலையில் இதில் சாலைகள் பிளவும் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத்தில் பொழுதுபோக்கு விளையாட்டு மைதானத்தில் நடந்த பயங்கர தீ விபத்தில் ஒன்பது குழந்தைகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் உடல் கருகி பலி. டெல்லியில் குழந்தைகள் நல மருத்துவமனையில் திடீர் தீ விபத்து, பனிரெண்டு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்துக்கான காரணம் என்னவென்று தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாக டெல்லி போலீசார் தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ரீமா புயல் தீவிர புயலாக வலுவடைகிறது. பங்களாதேசம் மற்றும் கெபுபாரா இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கிறது.
ரீமா புயல் கரையை கடக்கும்போது நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், பாம்பன், தூத்துக்குடி உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் குண்டு ஏற்றம். மேற்கு வங்காளத்தில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். கொல்கத்தாவில் இருபத்தி ஒரு மணி நேரத்திற்கு விமான சேவை நிறுத்தி வைப்பு. கடந்த பத்து ஆண்டுகளில் மன்னராக இருந்தவர் தற்போது தெய்வமாகிவிட்டார். அவர் தெய்வ மகன் அல்ல என பிரதமர் நரேந்திர மோடி குறித்து பிரகாஷ்ராஜ் காட்டம். ஊட்டியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் துணைவேந்தர்கள் மாநாடு ஆளுநர் ரவி தலைமையில் நடைபெறும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. TamilNadu ஆந்திரா எல்லையில் உள்ள சோதனைச் சாவடியில் உள்துறை செயலாளர் திடீர் ஆய்வு. எல்லை கண்காணிப்பு பணிகள் திருப்தி இல்லை எனவும் அவர் தகவல். தாய்ப்பாலை வணிகமாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்த வேண்டும் என உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கேரளாவில் இருநூறுக்கும் மேற்பட்டோரை வெளிநாடுகளுக்கு அழைத்துச் சென்று உடல் உறுப்புகளை விற்பனை செய்தது புதிய விசாரணையில் அம்பலம். ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் நகரங்களில் விசாரணை விரிவுபடுத்த கேரள போலீசார் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் இறுதிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. இந்த ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதுகிறது. இந்த ஆட்டம் இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம்: ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தி எட்டு பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்: சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரு நாளில் நாற்பது குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.